நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க ஃபைவ் ஸ்டார் மாடல் வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி அறுபத்தி நாலு மணி நேரம் ஓடி டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்கு பெட் அவ்வளோலா இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே